Welcome to Prakash Leena Vlogs. இன்னைக்கு டே 20 வந்ததுமே நம்ம விஜய் சன்ன போன வாரம் எபிசோட் ஃபுல்லாவே வாந்தி எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு மோசமா பண்ணி வச்சிருக்காங்க. இவங்ககிட்ட கண்டென்ட் எதிர்பார்த்தா என்ன மாதிரி கண்டென்ட்லாம் கொடுக்குறாங்க. பிக் பாஸ் இன்டர்வியூ வரும்போது நான் இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. ஆனா உள்ள வந்து என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கழுவி ஊத்திட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் விஜய் பாருவும் கமருதீனையும் சிறை தண்டனையில இருந்து விடுவிச்சுட்டாங்க. அவங்க வந்தோடனே உள்ள இருக்கதே ஜாலியா இருந்துச்சு, இப்போ வெளியே போறதுக்கு தான் ரொம்ப கடுப்பா இருக்குது அப்படின்னு பேசிக்கிட்டே வந்தாங்க. காலையிலே நம்ம டாக்டர் வடசட்டியில போட்டு நல்லா சோற சாப்பிட்றான் பாரு அப்படின்னு சொல்லி வினோத் நீ நல்ல மாதுளம்பழத்தை நக்கி சாப்பிட்றல அப்படின்னு சொன்னாரு. உடனே இப்படியே மாத்தி மாத்தி ஒரே விஷயத்தையே சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கோவமான வினோத் என் ஆப்பிள திருடி சாப்பிட்டல, ஆப்பிள் திருடா அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் நான் அன்னைக்கு மண்ணில் இந்த காதலன்றி அப்படின்னு பாட்டு பாடிட்டு இருக்கேன். இந்த பாட்டுக்கு யாராவது டான்ஸ் ஆடுவாங்களா? இந்த பாட்டுக்கு யாராவது குத்து டான்ஸ் ஆடுற மாதிரி ஆடுவாங்களா? அந்த மாதிரி ஆடிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி டாக்டர் ஆடினதை பண்ணி காமிச்சாரு. அப்படியே பேசிட்டு இருக்க கடைசியா நம்ம டாக்டர் டென்ஷன் ஆகி பாடி ஷேமிங்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. உன் மூஞ்ச கண்ணாடியா பாத்தியா, பாக்குற மாதிரியா இருக்கு, நான் ஒரு ஓட்டம்ல ஸ்டார், இப்படியே பாடி ஷேமிங் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் கமருதீன் கேமராவை பார்த்துட்டு என்னோட ஆருயிர் நண்பனை பார்த்து உன் மூஞ்ச கண்ணாடியில பார்த்திருக்கியா, உன் மூஞ்சி என் செருப்புக்கு சமம், வாட்டர்மெலன் ஸ்டாரால இங்க இருக்க பெண்கள் எல்லாம் சேஃபாவே ஃபீல் பண்ணல, அவரை பார்த்தாலே எல்லா பெண்களும் பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. உடனே அந்த பக்கமா வந்த சுபி, எல்லா பெண்களும் நீங்க எப்படி சொல்லலாம், நான்லாம் பயப்படலையே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் கண்டஸ்டன்ஸ் எல்லாத்தையும் பார்த்ததும் இந்த வாரம் சுத்தமாக எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி கழுவி ஊத்திட்டு இருந்தாரு. நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, இந்த ஷோ எப்படி சார் குழந்தைங்கள்லாம் பார்க்கறது அப்படின்னு கேட்டதுக்கு ரிமோட் இருக்குல்ல அதை வச்சு மாற்றி விட்ருங்கன்னு சொல்லியிருக்கேன். இந்த ஷோ எதுக்கு, உங்களோட திறமை காமிக்கிறதுக்கு தானே, நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்க்குறதுக்கா மக்கள் வந்து பார்த்துட்டு இருக்காங்க, ஏன் உங்களுக்கு செல்ஃப் கண்ட்ரோல் இல்லை அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக நம்ம கேமராமேன் அம்ருதீன், பாரு, அப்புறம் துஷார், அதுக்கப்புறம் ஆதிரை, எஃப்ஜே இவங்களெல்லாம் ஃபோக்கஸ் வச்சு அப்படியே காமிச்சு கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் ஸ்டோர் ரூம்ல இருந்து பச்சை கலர்ல ஒரு ஜார் ஃபுல்லா ஒரு ஜூஸ் எடுத்துட்டு வர சொன்னாரு. எல்லாரும் ஒரு ஒரு கப் அந்த ஜூஸை குடிங்க அப்படின்னு சொன்னாங்க. எல்லாரும் குடிச்சதுக்கு அப்புறம் வாந்தி எடுக்கிற மாதிரி கொமட்டிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் சன்ன எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும், சார் வாந்தி வர மாதிரி இருக்கு சார் அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி தான் போன வாரம் உங்க பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டாரு. அதில் நம்ம அரோரா தான் ரொம்ப வாந்தி எடுக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜேஷ் அரோரா கிட்ட இது என்ன ஜூஸ்ன்னு தெரியுதா அப்படின்னு கேட்கவும் என்னன்னு தெரியாமே முழிச்சிட்டு இருந்தாங்க. அதை பார்த்த விஜேஷ், பார்த்தீங்களா குழந்தைக்கு ஒன்றுமே தெரியல அப்படின்னு சொல்லி கலாய்ச்சி விட்டாரு. அதுக்கப்புறம் இந்த ஜூஸ் இங்கேயே தான் இருக்கும், நான் கேள்வி கேட்குறதுக்கு கரெக்டான பதில் சொல்லாமல் சுத்த விட்டிங்கன்னா அவங்க எனக்காக ஒரு ஷாட்டு ஜூஸ் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் இந்த வினோத்து, நான் இந்த ஜூஸ் டாஸ்கில் நான் எல்லா ஜூஸும் நல்லா தான் சார் பண்ணியிருந்தேன், ஆனால் வேணுக்குன்னே பர்சனல் வெஞ்சஸ்னால எல்லாத்தையுமே இந்த கியூசி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னார். யார் யார் அவங்களுக்கு மாதுளம்பழம் ஊட்டி விட்றாங்களோ முட்டை சோறுலாம் கொடுக்குறாங்களோ அவங்கள மட்டும் பாஸ் பண்ணி விட்டுறாரு. எனக்கு வந்து அவர் பாஸ் பண்ணவே இல்லை. இதில் வேற பொட்டு வச்ச தங்க குடம் இந்த பாட்டை இவருக்கு பாட சொல்றாரு சார், இதெல்லாம் நியாயமா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட கேட்டாங்க எப்படி ரிஜெக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு டாக்டர் அவர் கொண்டு வந்த ஜூஸ்ல ஃபுல்லா அழுக்கு நூலாமடையா இருந்துச்சு சார், அதனால தான் நான் ரிஜெக்ட் பண்ணேன் அப்படின்னு சொன்னாரு. அதே மாதிரி ரெண்டாவது நாள் மாதுளம்பழம் அது இதுன்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தார் சார், அதனால தான் நான் ரிஜெக்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி சார் அவர் ஐபிஆர் என்கிட்ட மெயின்டைன் பண்ணவே இல்லை, இன்டர் பர்சனல் ரிலேஷன்ஷிப் அது மெயின்டைன் பண்ணவே இல்லை, அதனால நான் ரிஜெக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு விஜய் சொன்னேன், அப்போ நீங்க நியாயமா தான் ரிஜெக்ட் பண்ணீங்க, பர்சனல் வெஞ்சன்ஸ்னால ரிஜெக்ட் பண்ணல அப்படின்னு சொல்றீங்களா அப்படின்னு கேட்கவும் நம்ம டாக்டர் திரு திருன்னு முழிச்சிட்டு இருந்தாரு. அப்படி சொன்னாலும் மாட்டிப்போம், இப்படி சொன்னாலும் மாட்டிப்போன்ட்டு இவர்கிட்ட ஒவ்வொரு கேள்வியா கேட்க பக்கத்துல இருந்து நம்ம பார்வக்கா ஒவ்வொரு ரியாக்ஷனா கொடுத்துட்டு இருந்தாங்க. இதை பார்த்து காண்டான நம்ம விஜேஸ் ஆல்ரெடி வீட்டுல இருக்க ஆளுங்க சொல்றதையும் கேட்கறது இல்ல, கேமையும் ஒழுங்கா விளையாடுறது இல்ல, ரூல்ஸையும் மதிக்கிறது இல்ல, இதுல நான் பேசிட்டு இருக்கும்போது இங்க தனியா வேற ஆக்ஷன் பண்ணிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் நல்லாவா இருக்கு, இனிமே இந்த மாதிரி நடந்துச்சுன்னா நான் டென்ஷன் ஆயிடுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு வார்னிங்கை போட்டு விட்டாரு. பார்வக்கா திட்டினதுமே எல்லாருமே கைத்தட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்த்து டென்ஷன் ஆன பாரு மூஞ்ச தொங்க போட்டுட்டு உட்காந்து அதுக்கப்புறம் சொல்லுங்க ஸ்ட்ராட்டஜி குயின் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுபிக்ஷாவை கூப்பிட்டாங்க. சுபிக்ஷா என்னமோ சொல்லி கூப்பிட்டீங்களா, என்ன சொல்லி கூப்பிட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது வந்து அண்ணா அண்ணான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தேன், இப்போ என்னங்க என்னங்கன்னு சொல்லி கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்டிங் பண்ணேன் அப்படின்னாங்க. ஆக்டிங் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சர்க்காஸ்டிக்கா கலாய்ச்சி விட்டாரு. அதுக்கப்புறம் பார்வதிட்ட போட்ட டீலை பத்தி சொல்லுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமா சார் அந்த மாதிரி டீல் போட்டோம், ஆனா ரம்யா கிட்டயும் இதே மாதிரியே டீல் போட்டு வச்சிருந்தாங்க. ரெண்டாவது நாள் எங்களுக்கு நிறையவே ரிஜெக்ட் பண்ணி விட்டுருந்தாங்க. ஆனா மூணாவது நாள் நாங்க அந்த சாரி கெட்டப்லாம் போட்டு போய் பண்ணதுக்கு நாங்க வின் பண்ணிட்டோம், அது எங்களாலேயே நம்ப முடியல அப்படின்னாங்க. உடனே விஜய் சொன்ன அப்ப அந்த கெட்டப்புக்கு ஒரு வேல்யூ இருக்கு இல்லையாமா அப்படின்னு சொல்லி மறுபடியும் கலாய்ச்சி விட்டாரு. அதுக்கப்புறம் ரம்யா கிட்ட கேட்டாங்க, ஆமா சார் என்கிட்ட இந்த மாதிரி டீல் போட்டிருந்தாங்க, ஆனா அந்த டீலுக்கு நான் ஒத்துக்கிட்டேன் சார், ஆனா வந்து ஒத்துக்கல அப்படின்னாங்க. அப்ப நீங்க ஒத்துக்கல கரெக்டா அப்படின்னாங்க. இல்ல சார் நான் ஒத்துக்கிட்டேன், ஆனா வந்து என் மைண்டுக்குள்ள வந்து நான் வந்து கொடுக்க வேண்டாம் அப்படின்னு தான் திங்க் பண்ணி வச்சிருந்தேன் அப்படின்னாங்க. எதனால அப்படி முடிவு பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது சார் அவங்க சுபிக்ஸாட்டையும் டீல் போட்டிருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் ரீசனா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. ஆமா சார் அப்படின்னு சொல்லவும் நீங்க சின்ன சின்ன விஷயம் குசு குசுன்னு பேசுறது எல்லாமே எங்களுக்கு கேட்கும், எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம், இந்த ஜூஸ் இங்கே தான் இருக்கும், இந்த மாதிரி பண்ணீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து ஜூஸ் குடிச்சு தான் ஆகணும், நீங்க வாந்தி எடுத்தீங்கனாலும் பரவாயில்ல, ஏன்னா போன ஒரு எபிசோடு ஃபுல்லா அந்த மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி திட்டி விட்டாரு. அதுக்கப்புறம் கனியக்காட்ட கேட்டாங்க. கனியக்காவும் சுபி என்கிட்ட போட்ட டீல் படி எனக்கு காயின்ஸ் கொடுக்கல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்பயே நீங்க அந்த உரிமைக்கு நீங்க கேட்கவே இல்லை, இதே மாதிரி தான் நீங்க கேப்டனா இருக்கும்போது எதுக்காகவும் நீங்க கேட்க மாட்டீங்க, ஒருத்தங்க சொன்னா அப்படியே அமைதியாயிடுறீங்க, எல்லா இடத்துக்கும் பிக் பாஸ் வந்து பேச முடியுமா, நீங்க தான் அதை பேசியிருக்கணும் அப்படின்னு சொல்லி பேச போட்டு விட்டாரு. அதுக்கப்புறம் ஆதிரைட்ட கேட்டாங்க. ஆதிரை வந்து எனக்கு சார் பாட்டில் சப்ளையர் சரியாக தரல சார், அதனால தான் நான் தோத்துட்டேன் அப்படின்னாங்க. பாட்டில் சப்ளையர் யாருன்னு கேட்கும்போது சார் துஷார் தான் சார் பாட்டில் சப்ளையர் அப்படின்னு சொன்னாங்க. உடனே நம்ம துஷார் ஆமா சார் நான் ஃபர்ஸ்ட் டே வந்து எனக்கு பாட்டில் எடுத்துட்டேன், ஆனால் செகண்ட் டே வந்து எல்லாரும் கேட்டுக்கு முன்னாடி போய் நின்றுக்கிட்டாங்க, அவ்வளோ பேரை தாண்டி நான் எப்படி போறதுன்னு சொல்லிட்டு நான் எடுக்கல அப்படின்னாங்க. நம்ம விஜயசனே அப்போ தேர்ட் டேயாவது நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்ணிருக்கலாம்ல அப்படின்னு கேட்கும்போது இல்லை சார் எனக்கு தோணல, நான் ஆனால் பண்ணியிருக்கணும் அப்படின்னாரு. பண்ணியிருக்கணும்னு சொல்றது எப்படி கரெக்ட் ஆகும், எதுக்காக நீங்கள் பண்ணலை அப்படின்னு தான் நான் கேட்க, இதுக்கெல்லாம் திங்க் பண்ணி விளையாட மாட்டீங்க, ஆனால் ஒருத்தர் உங்களை 9th ஸ்டாண்டர்ட்னு சொல்லும்போது மட்டும் உங்களுக்கு கோவம் வருது அப்படின்னு சொன்னாங்க. உடனே நம்ம கமருதீன் அப்படியே திரும்பி ஸ்மைல் பண்ணாரு. இதை பார்த்த விஜேஷ், என்ன கமருதீன் சிரிக்கிறீங்களா, நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு வெளில ரொம்ப நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, உங்கள் மரியாதைலாம் கூடுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, அப்படிலாம் இல்லவே இல்லை அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம ஆதிரை சார் கியூசிட்ட போயிட்டு மற்றவங்கள மாதிரி என்னால் காலில் விழுந்துக்கிட்டு அவங்களுக்கு வந்து ஊட்டி விட்டுக்கிட்டு கையை அமுக்கி விட்டுட்டு இந்த மாதிரிலாம் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க, அதே மாதிரி என்னால் இருக்க முடியாது. நான் நியாயமாக பண்ணதுக்கு அவங்க வந்து அப்ரூவ் பண்ணோம், ஆனால் அவங்க அப்ரூவ் பண்ணலை. அந்த கோவத்தில் தான் நான் வந்து தூக்கி போட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நீங்கள் வினோத்துக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை நடந்துச்சா அப்படின்னு கேட்கவும், ஆமாம் சார், அவர் வந்து காலை தூக்கி போட்டு அந்த மாதிரி பேசினார், அதனால் நானும் இது மாதிரி காலை தூக்கி போட்டால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி பண்ணி தான் சார் காமிச்சேன். அவர் காலை தூக்கும் போது 2 பாட்டில் கீழே விழுந்துச்சு, அதை தான் கேட்டுட்டு இருந்தேன் அப்படின்னாங்க. இதை பற்றி டீட்டெயில்டாக அப்புறம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த டாபிக் போயிட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம கலையிட்ட கேட்டாங்க. அதுக்கு நம்ம கியூசிக்கு சூப்பர் பவர்னு வேற ஒன்று நம்ம பிக் பாஸ் கொடுத்துட்டாரு. ஆல்ரெடி நம்ம பாரு சும்மாவே வீட்டுக்குள்ள ஆடுவாங்க, இதில் சூப்பர் பவர்னு ஒரு கலங்கி வேற கட்டி விட்டாங்க அப்படின்னு சொன்னாரு. இப்படியும் அவங்க வெஞ்சன்ஸ்ன்ற பேரில் யாரெல்லாம் பிளாக் லிஸ்ட்டில் வச்சிருக்காங்களோ அவங்கெல்லாம் வச்சு செய்வாங்க. அதனால அவங்க ஆல்ரெடி பிளாக் லிஸ்ட்டில் வச்சிருக்க 2 பேரை நான் செலக்ட் பண்ணேன், கும்முற ஒருத்தனையும் பம்முற ஒருத்தனையும் செலக்ட் பண்ணேன் அப்படின்னாரு. யார் அது அப்படின்னு கேட்கும்போது, கும்முற ஒருத்தனா எஃப்ஜே செலக்ட் பண்ணேன், பம்முற ஒருத்தனா சபரே செலக்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதே மாதிரி நீங்கள் டேபிளை உடச்ச மேட்ரு, இந்த மாதிரி கால் மேலே கால் தூக்கி போட்ட மேட்ரு, இதெல்லாம் பற்றி டீட்டெயில்டாக அப்புறம் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கியூசி கிட்ட வந்தாங்க. ஆரு திவாகர் நீங்கள் 2 பேரும் பேசுனது என்ன சண்டை நடந்துச்சு, யார் யார் பற்றி என்னென்னலாம் சொன்னீங்க, எல்லாத்தையுமே நாங்கள் கேட்டுட்டோம். இதை பற்றி மேலும் மேலும் உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு தோணுச்சுன்னா அதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லவும் நம்ம திவாகர் சார் நான் ஒன்றும் சொல்லணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சாரு. சார் சுபி வந்து சூப்பராக விளாண்டாங்க, அதனால ஃபர்ஸ்ட் நாளே டிசைட் பண்ணிட்டேன். அதுவும் இல்லாமல் ரம்யாவுக்கும் சுபிக்கு மட்டும்தான் காம்படிஷன், நல்லா அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா போனஸ் கொடுத்து அவங்க நல்லா விளாண்டதுனால பாஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னாங்க. உடனே டென்ஷனாக நம்ம விஜய் சொன்னேன், நீங்கள் பேசுனது எல்லாத்தையும் கேட்டுட்டோம், மறுபடியும் நான் ஒரு நியாயஸ்தரு அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து விளக்கம் கொடுத்துட்ருக்கீங்க, இதெல்லாம் நாங்கள் கேட்க விரும்பல, இதை தவிர்த்து வேறு ஏதாவது இருந்தால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லவும் ஒன்றும் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே நம்ம விஜய் பாருக்கிட்ட வந்தார். நம்ம பாரு எந்திரிச்சதுமே, சார் இவங்க எல்லாம் பார்க்கும்போது இவங்க என்ன பண்ண போகிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அல்லு கலங்குது சார் அப்படின்னாங்க. உடனே நம்ம விஜேஸ், எது உங்களுக்கு அல்லு கலங்குதா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே உங்ககிட்ட பேசுகிற மாதிரியே என்கிட்ட வந்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் இல்லை பாரு நீங்கள் உட்காந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் பிரேக் விட்டு கிளம்பிட்டார். அதுக்கப்புறம் இந்த வீட்டில் யார் யார் தைரியமானவங்க நீங்கள் நினைக்கிறீங்க, எதுனாலும் தைரியமாக ஃபேஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்றவங்க சொல்லுங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் சொன்னாங்க. எல்லாருமே மேக்சிமம் கம்ருதீன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதில் நம்ம வியனா சார் நான் என்னையே நான் அப்படி சொல்லிக்கிறேன், ஏன்னா இவங்க மத்தியிலாம் போராடுறேன் பார்த்தீங்களா, நான் தான் ரொம்ப தைரியசாலி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியாக நம்ம விஜய் என்ன, நான் இது எதுக்காக சொல்கிறேன் தெரியுமா, நீங்கள் எல்லாருமே ஒவ்வொரு விதத்தில் தைரியசாலின்ற மாதிரி ஒன்று பிஹேவ் பண்ணுறீங்க. ஆனால் வினோத் கால் பிரச்சனையாக இருக்கட்டும், ஆதிரையோட இஷ்யூவாக இருக்கட்டும், கம்ருதீனோட இஷ்யூவாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களா சொல்லிட்டு இருந்தாரு. இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நல்லா இருக்காது. இப்போவே நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன் நீங்கள் இதுக்கு ரெட் கார்டெலாம் கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் டைம் நான் பார்த்துட்டு இருக்க மாட்டேன், டேரெக்டாக ரெட் கார்டு தான் அப்படின்ற மாதிரி ஒரு வார்னிங்கை போட்டு விட்டாரு. அதே மாதிரி நம்ம கமருதீன் கிட்ட ஏன் வந்து பார்வை பார்த்தா எல்லாருமே ஆர்கியூ பண்ணுறாங்க, ஆனால் நீங்கள் பண்ணுறதுக்கு யாருமே உங்கள்கிட்ட ஆர்கியூ பண்ண மாட்டாங்கன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. என்ன அவங்க ஆர்கியூ பண்ணுறதுக்கு உங்க மேலே இருக்க பயத்தினால கிடையாது, இவன்ட்ட போய் என்னத்த ஆர்கியூ பண்ணிட்டு அப்படின்னு தான் விட்டுறாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. இங்கே வந்து யாரும் யாருக்கும் பயப்பட தேவையில்லை, இது ஒரு கண்ட்ரோல்டு என்விரான்மெண்ட்ல தான் இருக்குது. இனிமேல் இந்த மாதிரி நடந்துச்சுன்னா நான் ஓட்டிங் வர வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டேன், அதுக்கப்புறம் அது எங்களோட முடிவு தான் அப்படின்ற மாதிரி ஒரு வார்னிங்கை போட்டு விட்டாரு. இன்னைக்கு எபிசோட்ல இதான் நடந்துச்சு, நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். Bye bye.